குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். வீடு கட்டுறங்கிறது ஒவ்வொரு மனிதருக்கும் வந்து ஒரு கனவா கனவாகவே இருக்குது. அப்படி ஒவ்வொருத்தரும் எந்த தசாபுத்தியில் வீடு கட்ட வேண்டிய சூழ்நிலைக்கு வருவோம். இப்போ பிறப்பு லக்கணத்துக்கு நாலுக்கு அதிபதி தசை அல்லது நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகத்துடைய தசை அல்லது சுக்கிர தசை வந்தால் தான் வீடு கட்ட முடியுமானா, சுக்கிர தசை ஒரு சில பேருக்கு வரும், ஒரு சில பேருக்கு வராமே போயிடும். நாலாம் இடத்து அதிபதி தசை வரும், வராமே போயிடும். நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகத்துடைய தசை வரும் அல்லது வராமே போயிடும். அப்படி இருக்கும்போது வீடு கட்டாமல் இருக்காங்களா அப்படின்னா நிறைய வீடுகள் கட்டுறாங்க, அதை வாடகைக்கு விட்டு சம்பாதிக்கிறாங்க இல்லையா? சொந்த வீடு பங்களா மாதிரி வீடு கட்டுறாங்க. காரகரக சுக்கிரன் தான். சுக்கிரங்கிறது வீட்டை குறிக்கக்கூடியவர் தான். உங்கள் வசதி வாய்ப்புக்கு தந்தாப்புல ஒரு ரெண்டு சென்டில் வீடு கட்டுவீங்களா அல்லது ரெண்டு கிரவுண்டில் கட்டுவீங்களா அப்படிங்கிறத சொல்லக்கூடியது சுக்கிரன். ஆனால் எலி வலைனாலும் தண்ணி வலை வேணும் அப்படிங்கிறது ஒரு உண்மை. அப்போ சொந்த வீடுங்கிறது காலபுருஷ தத்துவத்துப்படி நாலாம் அதிபதியாக வர்றது சந்திரன். சந்திரன் எந்த தசாபுத்தியோட சம்பந்தப்படுறாரோ அந்த தசாபுத்தியை வந்து அந்த வீடு கண்டிப்பாக கட்டுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது ஃபார்முலா மாதிரி ரூல்ஸ் மாதிரி பேசுகிறேன். அப்போ வாயில் பேசினா எவ்வளோ நாளும் பேசிக்கிட்டே இருக்கலாம், வடை சூறாண்டாங்கிற மாதிரி போயிடும். நம்ம வந்து உதாரண ஜாதகம் போட்டு பேசணும்ல, நம்ம எதுவாக இருந்தாலும் உதாரண ஜாதகம் போட்டு பேசிடுறோம். ஆனால் முதல்ல ஃபார்முலா சொல்லிடுவோம் இல்லையா? ஃபார்முலா பார்த்து புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. அப்போ தான் உதாரண ஜாதகம் போடும்போது உங்களுக்கு புரியும் அப்படிங்கிறக்காக ரெண்டாவது வர்றது. இப்போ இதுக்காக வந்து ஒரு சில ஜாதகங்களை உதாரணத்துக்கு கொண்டு வந்திருக்கிறேன். ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? நம்ம ஒரு சில ஜாதகங்களை பார்ப்போம், பார்த்தாலே உங்களுக்கு புரிஞ்சு போகும். இப்போ ஒரு ஆணுடைய ஜாதகத்தை பார்ப்போம். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் பிறந்திருக்கிறாரு. ராகு திசையில் பிறந்திருக்காரு. அதாவது உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தால் துலா லக்னம், துலா ராசிலேயே பிறந்திருக்கிறாரு. சுவாதி நட்சத்திரத்தில் ராகு திசையில் பிறந்திருக்கிறார். ஒரு ஒரு பதினோரு வருஷம் அல்லது பன்னெண்டு வருஷம் இருப்பு இருக்கும்போது பிறந்திருக்கிறாருன்னு வச்சுக்குவோம். நாலாம் இடத்து அதிபதியாக வர்றது வந்து சனி வர்றார். இப்போ சனி திசை வந்தால் வீடு கட்டக்கூடிய அமைப்பு வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். நாலாம் இடத்துல யார் இருக்கா? ராகு இருக்கார். ராகு திசை வந்தால் ஒரு வீடு கட்டக்கூடிய அமைப்பு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அல்லது சுக்கிர திசை வரணும். லக்னாதிபதி சுக்கிரனா வர்றாரு. இப்போ சுக்கிர திசை வந்தால் அந்த வீடு கட்டக்கூடிய அமைப்பை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இவருக்கு வந்து கரெக்டாக பெர்ஃபெக்டாக ஒரு அளவுக்கு வந்திருக்குது. ஆனால் அதுலேயும் சந்திரன் எப்படி சம்மந்தப்பட்டார், சுக்கிரன் வீட்டை குறிக்கக்கூடிய கிரகம் எப்படி சம்மந்தப்பட்டாருன்னு ஒரு இணைச்சு கட்டணும் இல்லையா? இவருக்கு வந்தது அந்த டயத்தில் சனி திசையே வந்திருக்கு. ராகு திசையில பிறந்திருக்காரு, குரு திசையில வளர்ந்துருக்கிறாரு, சனி திசையில வேலை வாய்ப்பை பார்த்து சம்பாரிச்சு வீடு கட்டுறாரு. சனி எங்க இருக்கிறாரு? மூணாம் இடத்துல மறைஞ்சு போனார் அப்படின்னா வக்ரமா இருக்காரு. சனி மூணாம் இடத்துல மறைஞ்சு போனாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறையில உச்சம் பெற்ற குருவுடைய வீட்டில் இருக்கிறார். அப்ப சனிக்கு மறைவு கிடையாதா?
சரி, வக்ரமாயிருக்கிறார். ரைட்டு, வக்ரம் தானே சனியுடைய இயல்பான கா காரகத்துவங்கிறது தாமதப்படுத்துறது. வக்ரம்னா அதை அப்படியே நேரம் ஆப்போசிட்டு வேகமாக கொடுக்கக்கூடியது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம், அவ்வளோதான். வக்ரம் ஆயிப்போச்சுன்னா உடனே கெட்டு போச்சுன்னு அர்த்தம்லாம் கிடையாது. சரி, உச்சம் பெற்ற குரு உடைய வீட்டில் சனி உட்கார்ந்துருக்கிறாரு. அப்போ சனிக்கு வீடு கொடுத்த குரு எங்கே இருக்கிறாரு? சந்திரனுடைய வீடு. சந்திரன் சம்பந்தம் இல்லாமல் நடக்குமா? அப்போ வீடு கொடுத்தவன் சந்திரன் குரு, அவர் சந்திரனுடைய வீட்டில் இருக்கிறார். சரி, சாரம் கொடுத்தது சுக்கிரன். சுக்கிரன் எங்க இருக்கிறாரு? சிம்மத்துல சூரியனுடைய வீட்டில் இருக்கிறார். சரியா? ரைட்டு. இப்போ இவருக்கு சனி திசையில சனி புத்தியிலே வீடு கட்டியிருக்கிறார். இதுக்கு என்ன காரணம் சொல்லலாம்? இல்லப்பா சுக்கிரன் சாரம் வாங்கினதுனால தான் கட்டினாரு, உச்சம் பெற்ற குருவுடைய வீட்டில் இருந்ததுனால தான் கட்டினாரு அப்படின்னா வீடு கொடுத்தவரும் குருவும் சாரம் கொடுத்தவர் சூரிய சுக்கிரனும் இரண்டு பண்டாக இருந்தால் கட்ட முடியாது. முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். ரெண்டு பண்டுங்கிறது மிகப்பெரிய போராட்டம். பன்னெண்டாம் இடங்கிறது விரயம், ரெண்டாம் இடங்கிறது தனம். தன விரயம் பண்றதெல்லாம் சரிதான், அது வீட்டுக்காக விரயம் பண்றாரு அப்படின்னா அதை எப்படி எடுத்துக்கிற முடியும்னா சந்திரனுடைய வீட்டில் குரு உச்சம் பெற்ற குரு இருக்கிறார். இதனாலதான் தசாநாதன் இருக்கிற இடத்தையே லக்னமாக வைக்கும்போது குரு தான் லக்னாதிபதி ஆகிறாரு. அவர் எட்டாம் இடமாக இருந்தாலும் கூட சந்திரனுடைய வீடு. சரியா? அதனால அப்படி எடுத்துக்கலாம். இது போக சந்திர கேந்திரத்திலே குரு இருக்கிறார், அது ஒரு பக்கமாச்சா? ரைட்டு. சுக்கிரன் சாரை வாங்கியிருந்தாலும் சுக்கிரன் சிம்மத்துல தான் இருக்கிறார், சூரியனுடைய வீட்டில் தான் இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி இது ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம். அப்ப சனி திசையில வீடு கட்டுறதுக்கு காரணமாக அமைஞ்சது சனிக்கு வீடு கொடுத்த குரு சந்திரன் வீட்டிலே இருந்தது, அது உச்சம் பெற்ற நிலைமை ஸ்தான பலத்தோடு இருந்தது அப்படிங்கிறது ஒரு காரணம். சரி, அடுத்து ஒரு ஜாதகத்தை பார்ப்போமா? இது ஒரு பெண்ணுடைய ஜாதகம். இவங்க தொண்ணூத்தி ஒண்ணுல பிறந்திருக்கிறாங்க. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல பிறந்திருக்கிறாங்க. தனுசு லக்னமா வந்திருக்குது. மேச ராசி, அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறாங்க. கேது திசையில பிறந்திருக்கிறாங்க. ஒரு ஒரு ஒன்றரை வருஷம் தான் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்குவோம். சரி, இப்ப தனுசு லக்னத்துக்கு நாலாம் இடத்த அதிபதி அப்படின்னு சொன்னா குருவுடைய திசை வந்தா வீடு கட்டணும். சரி, நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரனுடைய திசை வந்தா வீடு கட்டணும். சரி, சுக்கிரனேவும் அங்கே இருக்கிறாரு. அப்ப சுக்கிர திசைன்னு வந்தா ரைட்டு, இவ்வளவு தானே சொல்ல முடியும். இவங்க எப்ப வீடு கட்டியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா கேது திசை முடிஞ்சது, சுக்கிர திசையும் முடிஞ்சது, சூரிய திசை முடிஞ்சது, சந்திர திசையிலேயே வீடு கட்டினாங்க. நம்ம காரக கிரகம் சுக்கிரன் எடுத்துக்கிட்டாலும் கூட சுக்கிர திசையெல்லாம் கொஞ்சம் வயசுலேயே முடிஞ்சு போச்சு, இருபத்தோரு இருபத்தி ரெண்டு வயசுக்குள்ளேயே முடிஞ்சு போச்சு. சூரிய திசை இருபத்தெட்டு வயசோட முடிஞ்சு போச்சு. சந்திர திசையில முப்பது வயசுல தான் கட்டுறாங்க. சந்திர திசையில எப்படி கட்ட முடியும் அப்படின்னு பாருங்க. எப்படி கட்டலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திரன் இருக்கிறது மேசத்துல, கேதுவுடைய சாரம் வாங்கியிருக்கிறாரு. அப்ப மேச லக்னமா செயல்படும். சரியா? இப்ப மேச லக்னத்துக்கு நாலாம் இடத்த அதிபதியாவே சந்திரன் வருவார். அப்ப அவர் தசையை நடத்துறாரு. கேது சாரமே வாங்கியிருக்கிறாரு. கேது நாலாம் இடத்துல ச கடகத்திலே இருக்கிறார். கூட உச்சம் பெற்ற குரு வக்கரம் பெற்றிருந்தாலும் பரவாயில்ல, அவரும் அந்த கேது சாரம் கொடுத்த கேதுவும் சந்திரனுடைய வீட்டிலே உட்காந்துருக்கிறாரு. இப்படிக்கு ராகு கேதுடைய மிட் பாயிண்ட்ல சந்திரன் மாட்டியிருந்தாலும் கூட பொருள் காரகத்துவம்னு சொல்லக்கூடிய வீடு, மனை, வண்டி, வாகனம் இதெல்லாம் வந்து எதையும் தடை பண்ணலை. இப்படிக்கும் சந்திரன் பிறப்பு லக்கணத்துக்கு எட்டாம் இடத்தை அதிபதி. அவர் அஞ்சாம் இடத்துல இருந்தால் கடனத்தையும் கொடுக்கணும். இவர் எப்படி சொத்து பத்தை கொடுத்தாரு? இருந்தது செவ்வாய், செவ்வாயுடைய வீடு, சொத்து பத்தை கொடுக்குறாரு. அப்போ தசாநாதன் இருக்கிறதையும் லக்கணம் வச்சு பாருங்க. நான் சொன்ன காலபுருஷனுக்கு நாலாம் இடத்தை அதிபதி சந்திரனும் சம்மந்தப்பட்டாருன்னா வீடு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லணும். அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு மூணாவது ஒரு இது போலாமா? சரி, சனி திசையில் கிடைச்சது, சந்திர திசையில் கிடைச்சது சொன்னோம். சுக்கிர திசையும் கிடைக்குங்கிறதும் தெரியும் தெரியும். ராகு கேதுக்கள் திசை வந்தால் வீடு கட்டக்கூடிய அமைப்பு வருமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கும்ல. அதனால உதாரணத்துக்கு ராகு திசை எடுத்துருக்கேன். அதே மாதிரி தான் கேதுவும் செயல்படும். ஆனால் இருக்கக்கூடிய இடம், வாங்கியிருக்க சாரம், வீடு கொடுத்தவர் எங்கே இருக்கிறார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். மூணாவது ஒரு ஜாதகத்தை எடுத்துக்குவோம். இவர் எண்பத்தி நாலில் பிறந்தவர், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் பிறந்தவர். இது ஒரு ஆணுடைய ஜாதகம். இவருக்கு வந்து விருச்சிக லக்னமாக இருக்குது, தனுசு ராசி, பூராட நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறாரு. ராகு திசை நடந்தது. சரியா? ராகு வந்து எங்கே உட்காந்துருக்கிறாருன்னா பிறப்பு லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல, கூட புதன் இருக்கிறார். சுக்கிரன் மிதுனத்தில் இருக்கிறாரு. இங்கே புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை வேற. சரி, ராகு திசை நடந்தப்போ எப்படிப்பா வீடு கட்டினாரு அப்படின்னு பார்க்கணும்ல. ராகுக்கு சாரம் கொடுத்ததே சந்திரன் தான். ராகு வந்து ரோகிணி நட்சத்திரம் சந்திரன் சாரத்தில் இருக்கிறாரு. சந்திரன் வந்து ராகுக்கு எட்டாம் இடத்துல மறைஞ்சு போனாரு அப்படின்னா ஆட்சி பெற்ற குருடைய சேர்ந்து இருக்கிறார். அப்போ சந்திரனுக்கு மறைவில்லை, சந்திரனுக்கு அஷ்டமாதிபதி தோஷமும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். ராகுக்கு எட்டுல, நான் வந்து லக்னத்துக்கு சொல்லலை, லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல சந்திரன் இருக்கிறாரு. ராகு லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறாரு. ராகுக்கு சாரம் கொடுத்த சந்திரன் ராகுக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறார். அப்ப சாரநாதன் வாயிலாகவும் வேலை செய்யும் அப்படிங்கிற மாதிரி சொல்லணும். சரி, வீடு கொடுத்தது சுக்கிரன், அந்த சுக்கிரனை சந்திரன் பார்க்கவும் செய்கிறார். சரியா? இது போக சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனை வார ஆயிக்கிறாங்க. அப்ப வீடு கொடுத்தவரும் ராகுக்கு சப்போர்ட் பண்றாரு சுக்கிரன், சாரம் கொடுத்த சந்திரனும் சப்போர்ட் பண்றாரு, சுக்கிரனும் சந்திரனும் பார்வையில வர சம்மந்தப்பட்டுக்கிறாங்க. அதனால இவர் வந்து கொஞ்சம் கடனுடன் வாங்கி வீடு கட்டி முடிக்கிறார். கடனையை வந்து வாங்கி கட்ட வேண்டிய சூழ்நிலை வருதுன்னா செவ்வாய் எட்டாம் பார்வையில ராகுவை பார்க்குறாரு, கூட சனி இல்லையா, அதனால அந்த கடன் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். அப்ப தசாநாதன் கூட வீடு கொடுத்த சம்பந்தமோ அல்லது சாரம் கொடுத்த சம்பந்தமோ பார்வை சம்பந்தமோ ஏதோ ஒரு வகையில் திரிகோண சம்பந்தமோ இந்த மாதிரிலாம் ஒரு கனெக்ஷன்ல வந்தா சந்திரன் சம்பந்தம் இல்லாமல் வீடு அமையாது. வெறுமனையா சுக்கிரன் மட்டும் சம்பந்தப்பட்டா வீடு கட்டுறது கஷ்டம். அது சுக்கிர திசை இருபது வருஷமா நீங்க போராடினாலும் கூட சுக்கிர திசை முழுக்க வீடு கட்ட முடியாது. சந்திரன் ஏதாவது ஒரு வகையில அந்த சுக்கிரனை பார்க்கணும், சேரணும், திரிகோண சம்பந்தத்தில் வரணும், சாரம் கொடுத்த வகையில வரணும் அப்படிங்கிறது தான் விதி. அதனால தான் வந்து உதாரணத்துக்காக இந்த மூணு ஜாதகத்தை கொண்டு வந்திருக்கிறேன். இது எல்லா பேருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.